டி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
தற்சமயம் பார்த்திருப்போம், ஒரு 3 மாநில முதலமைச்சர்கள்ட்ட மாவோயிஸ்ட் அவங்க வந்து இது மாதிரி சரணடைறதுக்கு சில நாட்கள் அவகாசம் கேட்டிருக்காங்க. பட் இதற்கு முன்னாடி இந்த ஆபரேஷன் red corridor அப்படின்னா என்ன? ஏன்னா அதுதான் எங்களோட இலக்கு. 370க்கு அப்புறம் இந்த ஆபரேஷன் red corridor தான் இலக்குன்னு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அதை ஒட்டி நிறைய மாவோயிஸ்ட் வந்து மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலத்துல வந்து சரணடைறதை நம்ம பார்க்கிறோம். ஆபரேஷன் ரெட் காரிடார்னா என்ன மக்களுக்கு சுருக்கமா?
ஆபரேஷன் ரெட் காரிடார்ங்கிறது ஒரு ஜெனரல் இதுதான். அதாவது நக்சல் முக்து பாரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காங்கிரஸ் முக்து பாரதம்னா காங்கிரஸ் இல்லாத பாரதம் அப்படின்னு 2013 நரேந்திர மோடி அறிவிச்ச மாதிரி இப்போ நக்சல் முக்து பாரதம் அப்படின்னு இவர் amit shah அனௌன்ஸ் பண்ணினாரு பார்லிமெண்ட்ல. கடந்த குளிர்கால தொடர் 2024 எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அரை மணி நேரம் லெக்சர் அடிச்சார் அவரு, ஏன் இது நக்சல்வாதிகளை என்ன பண்ண போறோம் அப்படின்னுட்டு. அந்த இதுல பாராளுமன்ற அவையிலேயே அந்த ஃப்ளோர்லயே அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு, 31ஆம் தேதி மார்ச் 2026, 2026 மார்ச் 31ஆம் தேதி தான் நக்சல்வாதத்துக்கு கடைசி நாள் அப்படின்னு அவர் வந்து நாள் குறிச்சிட்டாரு. அதாவது நக்சல்வாதத்துக்கு முடிவுரையை எழுதிட்டாரு நம்ம ஆளு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 60 வருஷமா நம்ம நாட்டுல இந்த நக்சல்வாதம் தழை தோங்கி நம்ம அதுக்கு பால் கொடுத்து இதெல்லாம் கொடுத்து சத்துணவெல்லாம் கொடுத்து நல்லா வளர்த்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 216 மாவட்டங்கள்ல அது பரவி இருந்தது. தெற்கு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து ஆரம்பிச்சு அந்த பக்கம் அதை இவர் சொல்லுவாங்க, சுஷ்மா ஸ்வராஜ் சொல்லுவாங்க, திருப்பதி சே பசுபதி தக் அப்படிம்பாங்க. திருப்பதியிலேருந்து ஆரம்பிச்சு அந்த red corridor அப்படிங்கிறது சிவப்பு தாழ்வாரம்ங்கிறது அப்படியே ஒரு லைனா போட்ட மாதிரி காட்மண்டு வரைக்கும், நேபாளத்துல காட்மண்டுல பசுபதிநாத் கோயில் இருக்குது, அதுக்காக பசுபதி அப்படிம்பாங்க அவங்க. திருப்பதி சே பசுபதி, திருப்பதி டு பசுபதி அப்படிம்பாங்க. அது வரைக்கும் 216 மாவட்டங்கள்ல இருந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, அவங்களால அதை ஒழிக்கவே முடியல. அதுக்கு அப்புறமா நான் வரேன், ஏன் காங்கிரஸ் தோல்வி அடைந்ததுங்கிறத நீங்க அப்புறமா நோட் பண்ணி வச்சுங்க. ரைட்டு, நான் அதுக்கு ஆன்சர் பண்றேன். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, பிப்ரவரி 15 வரைக்கும் எனக்கு டைம் கொடுங்க, நாங்கள் ஒட்டுமொத்தமாக சரணடைகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கறது என்ன, இவங்களுடைய இந்த வேண்டுகோளை நாம எடுத்துக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு சொல்றேன், ஒரு செப்டம்பர் மாசம் நினைக்கிறேன். செப்டம்பர் மாசம் ஆக்சுவலி மார்ச் 2025, இந்த வருஷம் மார்ச் 2025ல இருந்து தான் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமான அதிரடி நடவடிக்கைகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம பாதுகாப்பு படையினர் வந்து பல்வேறு வியூகங்களை அமைச்சு அவங்கள ஓட ஓட விரட்டி சுட்டு போனாங்க. அதுக்கு முன்னால 2019 அமித்ஷா உள்துறை அமைச்சர் ஆன பிறகு தொடர்ச்சியா இந்த வேலையில ஈடுபட்டிருக்கிறாரு. உள்ளூர் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறது இதுதான் அப்படின்ட்டு நம்ம வந்து 2047 வளர்ந்த பொருளாதாரமாக மாற வேண்டும் அப்படிங்கிற இலக்கு வச்சிருக்கோம். அந்த இலக்குக்கு இந்த மாதிரி தீவிரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம் நம்ம பார்த்தோம் இல்லையா, டாக்டர்ஸு, அல்ஃபாலா யூனிவர்சிட்டி டெல்லியில, இது ஃபரிதாபாத்ல, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, வெடிகுண்டு இதெல்லாம். அதே மாதிரி உள்நாட்டு தீவிரவாதம், அதாவது நக்சல், அர்பன் இருக்கு, ரூரலாவும் இருக்கு. அர்பன் நக்சல்ஸ் இருக்கிறாங்க, ரூரல் நக்சல்ஸ் இருக்கிறாங்க. இவங்க ஒட்டு மொத்தமா இவங்களை அழிச்சு கட்டணும், ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறத அவர் வந்து டிசைட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாரு. அதாவது பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கிற இந்த பாதுகாப்பு படையினர்லாம் ஒருங்கிணைக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா. ஆனா அதுக்கு முன்னால் இன்னொரு நல்ல விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். ஒரேடியா அவங்கள வந்து ஸ்ட்ரைட்டவே தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போகல. முதல்ல அவர் என்ன சொன்னாரு, அமித்ஷா, சரணடையுங்க, சரணடைந்தவர்களுக்கு மறுவாழ்வு வாழ, அவர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப மத்திய அரசு எல்லா உதவிகளையும் பண்ணும் அப்படின்னு சொன்னாரு. அப்போவே கிட்டத்தட்ட ஒரு 618 மாவோவாதிஸ்டுகள், நக்சல்வாதிகள் சரணடைந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து இயல்பு வாழ்க்கை வாழ்வதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ, பொருள் உதவி, பண உதவி, மற்ற உதவிகள், அதாவது மாரல் சப்போர்ட்டு, சமூகத்துல சப்போர்ட், இதெல்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனா சரணடையாத இவ்வளவு, அதாவது உங்களுக்கு வந்து மறுவாழ்வு வாழறதுக்கு, மறுவாழ்வு வாழ உங்களுக்கு 10 ட்ரிப்பு நாங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம். அந்த வாய்ப்புகள் எல்லாம் நீங்க ஏத்துக்காம திருப்பியும் திருப்பியும் வன்முறையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா என்ன பண்றது உங்களை? அமித்ஷா என்ன சொன்னார் சொல்லுங்க? உங்களுக்கு புரியும் மொழியிலேயே பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னாரு. நக்சல் தீவிரவாதிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியிலே பதிலடி கொடுப்போம் அப்படின்னாரு. இன்னொன்னு சொன்னாரு, உங்க கண்ணுக்கு நடுவுல குண்டு பாயும், வெடிகுண்டு துப்பாக்கி குண்டு பாயும் அப்படின்னு சொன்னாரு. நிறைவேற்றினாரு. என்ன பண்ணாரு? Operation black forest, operation Chayutha, operation இது, ஆபரேஷன் அதுன்ட்டு வரிசையா கிட்டத்தட்ட ஒரு 7-8 இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு ஒரு பேர் வச்சு அவங்கள ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. கடைசியா இவங்க என்ன பண்ணாங்க, ஆந்திராவுக்கும் சத்தீஸ்கருக்கும் நடுவுல ஒரு பகுதி, குர்ரே குட்டா அப்படின்ற ஒரு மலைப்பகுதி, மனிதர்கள் வாழ இதுவே இல்லை, வசதியே இல்லாத ஒரு பகுதியிலவே தங்கிடுறாங்க. அங்கதான் அப்ப கூட அவங்க சொன்னாங்க சரண்டர் பண்ணுங்க அப்படின்னுட்டு.
amit shah என்ன பண்ணாரு, நாய் படை வச்சிருக்கிறாரு, கோப்ரா COBRA cobra அப்படின்னு ஒரு தனிப்படை வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா மாநில போலீஸ், அதுக்கப்புறம் CRPF, அதுக்கப்புறமா இன்னும் ஒன்று சில கமாண்டோ, ஸ்பெஷல் கமாண்டோ ஃபோர்ஸ் இருக்கு. அது ட்ரோன், நீங்க எங்கேயுமே ஓட முடியாது, மேல ட்ரோன் பறந்துகிட்டு இருக்கும், நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சுக்கிறீங்கன்னு கரெக்டா வந்து சொல்லிவிடாது. ட்ரோன் யூஸ் பண்ணுவாங்க. அதிவேகமா, அதாவது கரடு முரடான பாதைகள்ல அதிவேகமாக போகக்கூடிய ஜீப்பு, இந்த மாதிரி வாகனங்கள் கொடுத்துட்டாங்க. இது அதாவது குறி தவறாத பிஸ்டல், அதாவது நவீன ஆயுதங்கள், இதெல்லாம் கொடுத்துட்டாரு அவரு. கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்களை ஓட ஓட விரட்டி இன்னைக்கு குரேகுட்டா பகுதியில தான் அவங்க வந்து மாட்டிக்கிட்டு சித்திரவதை பண்ணப்பட்டு இறந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 200-250 பேர் செப்டம்பர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும், அக்டோபர் நவம்பர் 2 மாசத்துல கிட்டத்தட்ட 250 பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி செத்து போனார், மடுவி ஹித்மா அப்படின்ட்டு ஒரு பேரு. அந்த மடுவி ஹித்மா வந்து ரொம்ப ஃபேமஸ் மேன். அவரை பத்தி முழு சரித்திரம் நான் படிச்சிருக்கேன். அவர் வந்து பல தாக்குதல்களுக்கு ஒரு பிரெயின் சைல்டா இருந்தார். அவருடைய மூளையில உதிச்சதுதான் அந்த பஸ்தார், தாந்தேவாடா இந்த மாதிரி இடங்கள்லாம் ராணுவ வீரர்கள், பாதுகாப்பு படையினருடைய வாகனங்கள் போயிட்டு இருக்கும்போது கீழே மைன்ஸ் வச்சிருவாங்க. அவங்க போகும்போது அதை கிராஸ் பண்ணும்போது மைன்ஸ் ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க, அது வெடிச்சு சிதறும். 76 போர் வீரர்கள் மடிந்தார்கள் ஒரு நாள், மார்ச் மாசம் 21ஆம் தேதி 2010. அன்னைக்கு யாரு பிரைம் மினிஸ்டர்? மன்மோகன் சிங். யாரு ஹோம் மினிஸ்டர்? பி சிதம்பரம். அப்போ அது முடிஞ்ச பிறகு அது அந்த ஒரு இன்சிடென்ட் இருக்கு பாருங்க, 76 பேரை அப்படியே போட்டு தள்ளுறதுன்னு விளையாட்டா. உடனே அவங்க என்ன பண்ண, அவங்களுக்கு வந்து அந்த மாரல் கரேஜ் எல்லாம் போயிடுது, அவங்களுக்கு இந்த தன்னம்பிக்கை போயிடுச்சு, தைரியம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் கூட அந்த வீரர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தப்பிச்சவங்க எல்லாம், நக்சல்வாதிகள் கையில வந்து லேட்டஸ்ட் நவீன ஆயுதங்கள் இருக்கு, ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ற வெஹிக்கிள் இருக்குது, அவங்களுக்கு கையில ரொம்ப 5G mobile இருக்கு, 4G mobile இருக்கு, எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, நாங்க வந்து சிட்டிங் டக்கு, அதாவது உக்காந்துட்டு இருக்கிற கொக்கு, ஷூட் பண்ணா ஷூட் பண்ணிடலாம், அவ்வளவு ஈஸி, அந்த மாதிரிதான் நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. இதை நான் புதுசா சொல்லல சாமி, இதெல்லாமே அந்த காலத்துல 2010-11 காலகட்டத்துல பேப்பர்ல வந்தது, ஆல்ரெடி டாக்குமெண்டட் எவிடன்ஸ் தான் இது எல்லாமே. அப்போ ஒரு ஆயுதம் தாங்கி வீரர் கேட்கிறாரு, இந்த ஆபரேஷன் கிரீன் ஸ்பேஸ் அப்படின்னு ஒரு ஆபரேஷன் இருந்தது. இந்த ஆபரேஷன் கிரீன் ஸ்பேஸ் நடக்குதா அப்படின்னு கேட்டாரு. ஆபரேஷன் கிரீன் ஸ்பேஸ் சொன்னா அந்த இப்ப நம்ம operation Kurregutta, operation black forest வச்சிருக்கோம் பாருங்க, அதே மாதிரி தீவிரவாதிகளை ஒடுக்கக்கூடிய ஒரு ஆபரேஷன் தான் அது. இருக்குதா அப்படின்னு கேட்டதுக்கு சிதம்பரம் என்ன சொன்னார் தெரியுமா? There is no operation green space, it is not in place now அப்படின்னாரு. அதாவது ஆபரேஷன் கிரீன் ஸ்பேஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு விட்டாரு. கிரீன் ஸ்பேஸோ கிரீன் ஃபீல்டோ இல்லை அப்படின்னு விட்டாரு. எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. ஆனா அவங்க என்ன கேட்டாங்க, போர் வீரர்கள் என்ன கேட்டாங்க, சார் ஆபரேஷன் கிரீன் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா எங்களை என்னத்துக்கு சார் இங்க உட்காந்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆயுதமும் இல்லை, மொபைலும் இல்லை, அவங்க வருவாங்க சுட்டு தள்ளிட்டு போவாங்க, அப்புறம் எதுக்கு எங்களை உட்காந்து வச்சிருக்கீங்க? இந்த அளவுக்கு மோசமான ஒரு பாதுகாப்பு படையினருடைய நிலை இருந்ததுன்னா நம்ம நாட்டுக்கு யார் சார் பாதுகாப்பு கொடுக்கறது? கண்டிப்பா அவங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல கண்டிப்பா அவங்க வந்து ஓரளவுக்கு இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. சல்வா ஜுடும் அப்படின்னு ஒரு அமைப்பு. சல்வா ஜுடும் அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றிணைத்து அதுல வந்து இளைஞர்களை சேர்த்துக்கிட்டு, உங்க மாதிரி இளைஞர்கள் அதுல வந்துருவாங்க, அவங்களுக்கு வந்து போர் பயிற்சி கொடுப்பாங்க, ஆயுதங்கள் கொடுப்பாங்க. அவங்க வந்து நக்சல்வாதிகள் வர்றாங்கன்னு தெரிஞ்சிச்சு சொன்னா நம்ம ஷோலையில எல்லாம் பண்ணுவாங்க பாருங்க, அந்த கப்பர் சிங் வர்றாரு அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாம் பதுங்கிடுவாங்க, யாருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இருப்பாங்க பாருங்க, ஷோலை பிக்சர்ல காமிப்பாங்க. அது மாதிரி இவங்க வந்து உள்ளூர் இளைஞர்களையே இந்த நக்சல் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தினார்கள். அது என்ன ஆயிடுச்சு, அன்பார்ச்சுனேட்லி சுப்ரீம் கோர்ட்ல நம்ம இப்போ ஒருத்தர் ஒரு ராவ் ஒருத்தர் துணை ஜனாதிபதி பதவிக்கு ஆப்போசிஷன் சைட்ல இருந்து போட்டி போட்டார் பாத்தீங்களா, அவர் மாதிரி அவர் தான் அதுக்கு வந்து இன்னும் இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சல்வா ஜுடும் அப்படிங்கிற அமைப்பை கலைக்க சொன்னார் அவரு. சரி, அப்போ மத்திய அரசு என்ன பண்ணிருக்கணும், திருப்பியும் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு ரிவ்யூ போட்டிருக்கணும். அதை பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாரு, நம்ம பி சிதம்பரம் உள்துறை அமைச்சரா இருக்கும்போது உண்மையிலேயே ஒரு நேர்மையான ஒரு நடவடிக்கை எடுத்தார். அதையும் நான் சொல்லித்தான் ஆகணும். அதாவது உள்நாட்டில் இருக்கிற எல்லா பாதுகாப்பு அமைப்புகளையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி NCTC இல்லைன்னா NTCT அது மாதிரி ஏதோ பேர் அதுக்கு. அதுக்கு யாரு அப்ஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா மம்தா பானர்ஜி அப்ஜெக்ட் பண்றாங்க. மம்தா பானர்ஜி இதுல அப்ஜெக்ட் பண்றதுக்கு என்ன அவசியம்? அஜித் ஜோகி இது பண்றாரு, அஜித் ஜோகியா அது மாதிரி சத்தீஸ்கர்ல அவரு அப்ஜெக்ட் பண்றாரு. உடனே அதை அப்படியே கை விட்டுட்டாங்க. அதாவது எதையுமே எந்த ஒரு முயற்சியையுமே அறகுறை மனதோடு தான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த உறுதித்தன்மை, அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு நிலைப்பாடு இருக்கவே இல்லை அவங்க கிட்ட. அதனால தான் காங்கிரஸ் கட்சினால இந்த நக்சல் தீவிரவாதத்தை ஒண்ணுமே பண்ண முடியாம போச்சு. அதுக்கு ஒரு நரேந்திர மோடி வர வேண்டியிருக்கு, ஒரு அமித்ஷா வர வேண்டியிருக்கு. இன்னைக்கு அமித்ஷா கையில ஒட்டு மொத்த நாட்டு பாதுகாப்பு படையினர் எல்லாருமே ஒருங்கிணைக்கப்பட்டு விட்டார்கள், நவீன ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டன. சரி, இதெல்லாம் போட்டோம். இப்போ நீங்க கேட்டீங்க 15வது பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் எனக்கு டைம் கொடுங்க, நாங்க சரண்டர் ஆகிடுறோம் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னால எவ்வளவோ சரண்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க, பண்ணல. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் பண்ணினதுக்கு அப்புறமா பயந்து போயிட்டு சரண்டர் ஆகுறீங்க. செப்டம்பர் மாசம் இதுக்கு முன்னால கேட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது எனக்கு. செப்டம்பர் மாசம் திருப்பியும் அவங்க சொன்னாங்க, அவங்க டைரக்டா சொல்லல. அதாவது இந்த நக்சல்வாதிகள்லாம் என்ன பண்ணாங்க, சிபிஐ லீடர் டி ராஜான்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் டேனியல் ராஜாவா தண்டபாணி ராஜாவா எனக்கு தெரியாதுங்க, அவர் தண்டபாணி ராஜாவா இருக்கலாம். ஆனா சப்சிக்வெண்ட்லி டேனியல் ராஜா அப்படின்னா அவங்களை இப்ப சொல்றாங்க. உண்மையிலேயே மதம் மாறிட்டாரா தெரியாது. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி போட்டு தாக்குறாங்க, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னுட்டு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறாங்க நக்சல்வாதிகள், ஆனா வந்து அமித்ஷா வந்து பேச மாட்டேங்கிறாரு, பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை அப்படிங்கிறாரு, இது ரொம்ப தப்பு அப்படின்னாரு. அமித்ஷா சொன்னாரு, முதல்ல நீங்க ஆயுதத்தை கீழே போடுங்களா, அப்புறமா நீங்க பேச்சுக்குவாங்க. பாகிஸ்தான் நம்ம அதானே சொன்னோம், நீங்க தீவிரவாத செயல் பண்ணாதீங்க, ஊடுருவல் பண்ணாதீங்க, ஆயுதங்களை கீழே போடுங்க, அப்போதான் பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதே கான்செப்ட், அதே பிரின்சிபல் தானே இவங்ககிட்டையும் சொல்லணும். அதை சொன்னாரு. அப்போ கூட அவங்க வந்து ஆயுதங்களை கீழே போடல. அதுக்கப்புறமா என்னாச்சு, ஒரு மிகப்பெரிய தாக்குதல் மவுண்ட் பண்றாங்க. எப்படின்னா, இந்த குறைகுட்டா பகுதியில 10,000 சோல்ஜர்ஸ் இறக்குறாங்க. 10,000 சோல்ஜர்ஸ்னா உங்களுக்கெல்லாம் உங்களால புரிஞ்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல சார். அதாவது இப்போ கார்கில் மாதிரி பகுதியில 10,000 பேர் இறக்குவாங்க, டோக்லாம் பகுதியில 10,000 பேர் இறக்க முடியும். எல்லை பகுதி கட்சு, குஜராத்ல கட்சி பகுதியில போர் நடக்கிறதுன்னு சொன்னா அங்க 10,000 பேர் இறக்க முடியும். ஆனா உள்நாட்டு தீவிரவாதத்தை சிதைப்பதற்கு, தடுப்பதற்கு 10,000 சோல்ஜர்ஸ் இறக்கி இருக்கிறாரு அமித்ஷா. அதாவது சுதந்திர பாரதத்திலேயே முதல் முறையாக இவ்வளவு பெரிய அசால்ட் அமித்ஷா பண்ணது. அதுலதான் இவங்க வேலை வேலத்து போயிட்டு இப்ப திருப்பியும் வந்திருக்கிறாங்க. மோவர் போன வாரம் தான் I think போன மாசமா இல்லை இந்த மாசமா கரெக்டா ஞாபகம் இல்லை, இந்த மாசம் தான் நினைக்கிறேன். இந்த மாசம் 12ஆம் தேதி 13ஆம் தேதியை தான் அந்த மடுவி ஹித்மா அப்படிங்கிறவர் செத்து போனாரு, ஷூட் பண்ணிட்டாங்க அவரை. அவர் போனது வந்து இவங்களுக்கு கை கால் போன மாதிரி, தலையே போன மாதிரி ஆயிடுது. அதாவது நக்சல் தீவிரவாதத்தின் தலையாக செயல்பட்ட மடுவி ஹிதுமா கொலை செய்யப்பட்ட பிறகு நக்சல் வாதத்திற்கு தலை இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இனிமே நம்மளை விட மாட்டானுங்க, நம்மளை ஒரேடியா ஒட்டு மொத்தமா அழிச்சிடுவாங்க, இருக்கிறவங்களுடைய உயிரை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிறதுனால அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஓகே சார், நாங்க சரண்டர் ஆயிடுறோம், ஆயுதங்களெல்லாம் கீழே போட்டுடுறோம், எங்களுக்கு 15ஆம் தேதி. என்னத்துக்கு உனக்கு 15ஆம் தேதி டைம்? 15ஆம் தேதி வரைக்கும் அது என்னது, பிப்ரவரி 15ஆம் தேதி. இப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாசம் உங்களுக்கு எதுக்கு டைமியா? ஆயுதங்களை கீழே போடுறது what is your problem? ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆக வேண்டியதுதானே. என்ன பொறுத்த வரைக்கும் சார் அமித்ஷா இதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. இப்போ இம்மீடியட்லி கீழே போடுறீங்களா இல்லையா? ஏன்னா நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த இதை விட்டுட்டீங்க, இந்த ஒரு மொமெண்டத்தை நீங்க இழந்துட்டீங்க, விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா திருப்பி அவங்க ரீக்ரூப் பண்ணிடுவாங்க. இப்படிதானே சார் அவங்க வந்து தொடர்ச்சியா ரீக்ரூப் பண்ணி ரீக்ரூப் பண்ணி ரீக்ரூப் பண்ணி அந்த பஸ்தார் பகுதியில, தந்தேவாடா பகுதியில, துறைகுட்டா பகுதியில, மற்ற இடங்கள் எல்லாம் இவ்வளவு பயங்கரமான சேதத்தை விளைவித்தார்கள். உயிரிழப்பு நடந்தது, பொருள் சேதம் நடந்தது, மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் போய் சேரல, நலத்திட்டங்கள் போய் சேரல. நலத்திட்டங்கள் ரேஷன் ஷாப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவான், ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிடுவான், ஸ்கூல் இது ஹாஸ்பிட்டல்ஸ் க்ளோஸ் பண்ணிடுவான். நம்ம எங்களை மாதிரி ஒரு அரசு அதிகாரி அங்க போயிட்டு வேலை பண்ண முடியாது, தூக்கிடுவான் என்ன. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை இருந்துச்சு. ஆனா இதுக்கு பயந்துகிட்டு இன்னைக்கு அவங்க வந்து சரண்டர் ஆகிறேன் அப்படிங்கிறாங்க. திருப்பியும் அவங்களுக்கு உங்களோட டைம் கொடுத்தாங்கன்னு சொன்னா அவங்க ரீக்ரூப் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம் எனக்கு இருக்குது. இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி பீப்புள்ஸ் லிபரேஷன் கொரில்லா ஆர்மி அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க அவங்க. அவங்க வந்து வருஷா வருஷம் டிசம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல 2ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் அது ஒரு கொண்டாட்டமா பண்ணுவாங்க. அந்த சமயத்துல கூட நிறைய வன்முறை எல்லாம் நடக்கும். ஆனா இந்த வருஷம் வந்து எங்களுடைய அந்த இது நேர்மையை காமிக்கிறதுக்காக நாங்க வந்து சரண்டர் பண்றோம், எங்களுடைய நேர்மையை காமிக்கிறதுக்காக இந்த ஆர்மி கொரில்லா, அந்த அது என்னது லிபரேஷன் கொரில்லா ஆர்மி வீக், அதை நாங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் நம்புற மாதிரிலாம் கிடையாது. அதனால இன்னொரு ஒரு கனெக்டிங் திங்ஸ், அர்பன் நக்சல், அதாவது இதெல்லாம் ரூரல் நக்சல். அர்பன் நக்சல் வந்து நீங்க பாம்பேல இருக்கும்போது அந்த பாம்பேல அந்த மாட்டுங்கா பகுதியில ஒரு 2017-18லயோ ஒரு மிகப்பெரிய கலாட்டாலாம் ஆகி அதுக்கப்புறமா நிறைய நக்சல்ஸ் எல்லாம் உள்ள அடைச்சு அவங்கெல்லாம் ஜெயிலே 2 பேர் செத்தும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட் அவங்களெல்லாம் விடுவிச்சிருச்சு. ஓரளவுக்கு அர்பன் நக்சல் இன்னைக்கு கண்ட்ரோல்ல வந்துருச்சு. அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு இந்தியால என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இஸ்லாமிய தீவிரவாதம் உள்நாட்டிலேயே உற்பத்தி ஆகிறது அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். ஒரு பக்கம் நக்சல்வாதத்தை ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் இஸ்லாமிய தீவிரவாதம் இது ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு வந்து புரோஸ்லைட்டைசேஷன், இண்டாக்ட்ரினைசேஷன், அதாவது மூளைச்சலவை செய்பவர்கள், வெளிநாடுகள்ல இருந்து பல இயக்கங்கள், இந்த ஜமாத் இயக்கங்கள்லாம் வந்து இங்க இவங்கெல்லாம் ரெக்ரூட் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சவால். ஆக மொத்தம் 216 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்த நக்சல் தீவிரவாதம் அப்படிங்கிறது இன்னைக்கு மூணே மூணு டிஸ்ட்ரிக்ட்ல சுருங்கி போச்சு. அந்த 3 டிஸ்ட்ரிக்ட்லயும் இப்போ வந்து அவங்க எடுத்துட்டாங்க. இது மடுவி ஹித்மா செத்து போனதுக்கு அப்புறமா இவங்கெல்லாம் சரண்டர் ஆன இன்னொரு 200-300 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க மொத்தம் சரண்டர் ஆயிடுவாங்க. சரண்டர் ஆன பிறகு நம்ம இவர் அமித்ஷா நாள் குறிச்சார் பாத்தீங்களா, முடிவுரை 31 மார்ச் 2026 அன்னைக்கு நம்ம நாடு நக்சல்வாதிகளே இல்லாத ஒரு பாரதமாக மாறிவிடும். அதுக்கப்புறமா நம்ம நாடு வளர்ச்சி பாதையில போய்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அன்னைக்கு சொன்னாங்க red corridor அப்படிம்பாங்க இந்த இடத்துக்கு. இந்த red corridor அப்படிங்கிறது பல இடங்கள்ல இன்னைக்கு வளர்ச்சி காரிடார், அதாவது டெவலப்மெண்ட் காரிடாரா மாறி போச்சு. முன்னேற்ற பாதையில வந்தாச்சு அதெல்லாம். இப்போ ஒட்டு மொத்தமா இவங்க போன பிறகு இந்த அச்சம் இல்லாம நம்ம வந்து பொருளாதார நடவடிக்கைகளை கவனம் செலுத்த முடியும், நிர்வாகத்துல கவனம் செலுத்த முடியும், மக்கள் நலத்துல மத்திய அரசு கவனம் செலுத்த முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக மொத்தம் நரேந்திர மோடியினுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை, எவ்வளவோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாரு, அதுல ஒரு சாதனை இந்த சாதனை அப்படிங்கிறது வரலாற்று ஏடுகள் எதிர்காலத்துல கண்டிப்பா இதை குறிப்பிடும். Thank you.